நம்ம பக்தி சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் இதுல இந்த வாரம் திருத்தலங்கள் பக்தி பாடல்கள் சுற்று நடக்குது. இதுக்கு நம்ம Super Singer போட்டியாளர்கள் எல்லாருமே இதுல இருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் முன்னிலையில பக்தலங்களுக்கு சம்பந்தப்பட்ட பாடல்களை எடுத்து அதை அற்புதமா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையுமே வேற லெவல்ல அசத்திருந்தாங்க. இருந்தாலும் இந்த வாரத்தை பொறுத்த வரைக்கும் இதுல ஒரு போட்டியாளருடைய பெர்ஃபார்மன்ஸ் ஒண்டி ரொம்பவே வித்தியாசமா யாருமே எதிர்பார்க்காத வகையில அமைஞ்சிருந்தது. அந்த வகையில நம்ம சூப்பர் Singer சீனியர்ஸை பொறுத்த வரைக்கும் இதுல வந்து ரொம்பவே அற்புதமான பாடல்களை பாடி டைட்டில் வின்னரா வெற்றி பெற்றவங்க தான் அருணா. அவங்களுடைய சகோதரியும் இது வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில வெறும் பக்தி பாடல்கள் மட்டுமே எடுத்து அது சின்ன வயசுல இருந்து இப்போ வரைக்கும் ரொம்ப அற்புதமா பாடி மக்களை பெரிய அளவில் கவர்ந்திருக்க திறமையான ஏழை போட்டியாளர் தான் Akila. அவங்க இந்த வாரம் நடந்த திருத்தலங்கள் பக்தி பாடல்கள் சுற்றுல சிவாஜி கணேசனுடைய பாவ மன்னிப்பு படத்துல விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையில நாகூர் ஹனிஃபா மற்றும் டி எம் எஸ் அவர்கள் பாடிய எல்லோரும் கொண்டாடுவோன்ற மெகைட்டான முஸ்லிம் பாடலை எடுத்து அது தன்னுடைய கம்பீர குரல்னால ரொம்பவே தெய்வீகமா மனமுருக பாடி ஒட்டுமொத்த அரங்கத்துல இருந்தவங்களையும் ஆச்சரியத்துல ஆழ்த்தியிருந்தாங்க. இதை பார்த்த அங்க இருந்த நடுவர்கள் எல்லாருமே அவங்கள ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா புஷ்பவனம் Kuppusamy மற்றும் சுதா ரகுநாதன் அவர்கள் சொல்லும் போது நாகூர் ஹனிஃபா பாடின பாடலே பட்டி தட்டி எங்கேயும் ஒலிச்ச பாடல்னு பார்த்தா அது இதுதான். அப்படிப்பட்ட மெகாஹிட்டான ஒரு பாடலை எடுத்து உங்களுடைய கம்பீர குரல்னால ஒரிஜினல் பாடல் மாதிரியே சாம சூப்பரா பாடி ஆசிரியர்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து டி எல் மகாராஜன் அவர்கள் சொல்லும் போது எப்பவுமே பக்தி பாடல்கள்னு வரும்போது சில பாடல்கள் ஒன்று எல்லாருடைய மனசுலுமே எப்பவுமே நிறைஞ்சிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு பாடலை எடுத்து நீங்க ரொம்ப அற்புதமா பாடியிருந்தீங்கன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம பக்தி சூப்பர் சிங்கரை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய சின்ன வயசுல இருந்து வெறும் பக்தி பாடல்கள் மட்டுமே எடுத்து அற்புதமா பாடி அசத்தி இப்ப சூப்பர் சிங்கர்ல ஒவ்வொரு வாரமும் கலக்கிட்டு இருக்க Akila வை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல் திறமையை பத்தியும் அவங்க இந்த வாரம் நாகூர் ஹனிஃபா மற்றும் டி எம் எஸ் உடைய ரொம்பவே கஷ்டமான ஒரு பாடலை எடுத்து அப்படி ஒரிஜினல் பாடல் மாதிரி செம சூப்பரா பாடி அசத்தி கொடுத்திருக்க பெர்ஃபார்மன்ஸ் பத்தியும் அதை தொடர்ந்து நம்ம பக்தி சூப்பர் சிங்கர்ல பாடுற ரொம்பவே திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு யாரை ரொம்ப பிடிக்கும்ன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும் சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.